Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இது நுண்ணரசியல். மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. பாரதிய ஜனதா கூட்டணி யாரும் எதிர்பாராத அளவுக்கு அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த மகாராஷ்டிரா தேர்தல் குறித்து தொடர்ச்சியாக பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. congress கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்கள் நேரடியாக தேர்தல் ஆணையத்துக்கிட்டே போய் புகார் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு கடிதமாக. parakala prabhakar மாதிரியான ஆய்வாளர்கள் பல கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் என்ன நடந்துச்சு, ஏன் இந்த சந்தேகங்கள் எழுப்பப்படுது அப்படிங்கிறது குறித்து தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். மகாராஷ்டிராவில் நடந்து முடிஞ்ச அந்த சட்டமன்ற தேர்தலில் ஆரம்பத்தில் இருந்தே தேர்தல் ஆணையம் ஒரு தரப்பாகவே செயல்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் தான் கிட்டத்தட்ட 8% வாக்குகள் பெரிய அளவில் வித்தியாசம் வருது. அதாவது வாக்கு பதிவு பண்ணதா சொல்லப்பட்ட நாளுக்கும் எண்ணப்பட்ட அன்னைக்கு எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையில இந்த 8% வாக்குகள் கிட்டத்தட்ட 66 லட்சம் வாக்குகளுக்கு மேலே இந்த வித்தியாசமும் முன்வைக்கப்படுது. அது என்ன 66 லட்சம் வாக்குகள் 8% அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தலில் எங்கெல்லாம் தேர்தல் ஆணையம் குறித்தான கேள்விகள் எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுலேருந்து நாம் போவோம். முதல்ல இந்த ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ஏற்கனவே நடந்த ஹரியானா தேர்தலுடைய நடந்திருக்க வேண்டியது. ஆனால் அப்படி நடத்தப்படாமல் தள்ளி வைக்கப்பட்டு நடத்தப்பட்டுச்சு. இதுவே பாரதிய ஜனதா கூட்டணிக்காக செய்யப்பட்ட மாற்றம். அவங்க பல்வேறு விஷயங்களை அரசாங்கத்தின் வழியாக செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஆரம்பத்தில் இருந்துச்சு. 2024 நாடாளுமன்ற தேர்தல் வாக்காளர் பட்டியலிருந்து பல தொகுதிகளில் 10,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அப்பவே congress கட்சியினரால் முன்வைக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் நேரடியாகவே புதிய வாக்காளர்கள் அப்படிங்கிற பேரில் போலி வாக்காளர்கள் எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலையும் இணைக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டுச்சு. அப்படி இணைக்கப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை மட்டும் கிட்டத்தட்ட 45 லட்சம் வாக்காளர்கள் சேர்த்திருக்காங்க. அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் 10,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள், அதாவது பாஜகவுக்கு எதிராக வாக்களிப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்கிறது, புதிய வாக்காளர்களை இணைக்கிறோம் அப்படிங்கிற பேரில் 45 லட்சம் வாக்காளர்களை இணைச்சிருக்காங்க. சில குறிப்பிட்ட தொகுதிகளில் மட்டும் ஒவ்வொரு தொகுதிக்கும் 50,000 வாக்காளர்கள் இணைக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இணைக்கப்பட்ட 50 தொகுதிகளுடைய ரிசல்ட் எடுத்து பார்த்தா அதில் 47 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிற சந்தேகங்களும் முன்வைக்கப்படுது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலப்பவே இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. பல தொண்டு நிறுவனங்கள் நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கே போய் வழக்குகளும் நடத்தினாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தல்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம் அப்படிங்கிற ADR அப்படிங்கிற குழு அவங்க இந்த 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எழுப்பப்பட்ட அதே கேள்விகள் இன்னைக்கு மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலையும் பூதாகரமாக எழுந்து நிற்குது. இந்த போலி வாக்காளர்கள் இணைக்கப்படுறது சம்பந்தமாக பல சட்டமன்ற தொகுதிகளில் காவல் நிலையங்களில் புகார்களே கொடுக்கப்பட்டு வழக்குகள் கூட பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த இடத்துல தேர்தலுக்கு முன்னாடியே வாக்காளர்கள் நீக்கப்பட்டது, 45 லட்சம் வாக்காளர்கள் இணைக்கப்பட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் வாக்குப்பதிவு அன்னைக்கு நடந்த விஷயங்கள். மகாராஷ்டிராவில் உள்ள 288 சட்டமன்ற தொகுதிகளில் 5 மணி நிலவரப்படி தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையிலேயே அவங்க சொன்ன வாக்கு சதவீதம் 58.22%, அதாவது 5,64,88,024 வாக்குகள். அந்த அறிக்கையிலேயே அவங்க வந்து இது இரவு 11:45 வரைக்கும் இது இன்னும் அப்டேட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல்களை சொல்லியிருந்தாங்க. அதாவது 5 மணியிலிருந்து அந்த 11:45 வரைக்கும் வாக்குப்பதிவு நடக்கிறது 11:45 வரைக்கும் இல்லை. ஆனாலும் இவங்க வந்து 11:53க்கு வெளியிடுகிறப்ப 58.22லேருந்து 65.02% கூட்டியிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு முதல் நாள் 22ஆம் தேதி இரவு அந்த வாக்கு எண்ணிக்கைக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி இன்னும் கூடுதலாக வாக்குப்பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி 66.05% இந்த வாக்கு சதவீதத்தை கூட்டியிருக்காங்க. 5,64,88,024 அப்படிங்கிறதுல இருந்து வாக்குப்பதிவு அன்னைக்கு இரவு 6,30,85,732 ஓட்டு அப்படின்னு சொல்லி கடைசியாக எண்ணினப்ப 6,40,85,901 வாக்குகள் எண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 8% வாக்குகள் கூடியிருக்கு. இது வந்து நடைமுறையே கிடையாது அப்படிங்கிறத குற்றச்சாட்டு தான் இன்னைக்கு எல்லாராலையும் முன்வைக்கப்படுது. அதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய தரவுகள் என்ன அப்படின்னா, தேர்தல் வாக்குப்பதிவுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி இறுதியாகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து கதவுகளை சாத்திடுவோம், அதுக்கு பிறகு வந்தவங்க, அதாவது வாக்குப்பதிவு முடியக்கூடிய நேரம் வரைக்கும் வளாகத்துக்குள்ளே வந்தவங்க எல்லாரையும் வாக்குப்பதிவு பண்ண வைப்போம், அப்படி பண்ண வச்சதை வாக்குகள்லாம் கால்குலேட் பண்ணி சொல்கிறதுக்கு இவ்வளவு சொல்லுறப்ப இவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ parakala prabhakar மாதிரியான ஆய்வாளர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பூத்துக்கு இந்த மாதிரி 1000 பேர் வந்திருப்பாங்களா, அப்படி 1000 பேர் வந்திருந்தா அவங்க வாக்களிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்திருக்கும் அப்படிங்கிற கேள்விகளை டெக்னிக்கலாக கேட்குறப்ப தான் இந்த 8% வாக்குகளுடைய அதிர்ச்சிகரமான பின்னணி வந்து நமக்கு விளங்கும். இதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜார்க்கண்டில் இதே மாதிரி மாற்றங்கள் நிகழலையா அப்படின்னு கேட்டால் நிகழ்ந்திருக்கு. அங்கே இந்த 8% அளவுக்கு கூடாமல் ஜார்க்கண்டில் 1% இந்த டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. அங்கே அதிக அளவில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் இந்த இடத்துல பார்க்குறப்ப மகாராஷ்டிராவில் வழக்கத்துக்கு மாறாக 8% வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 95 சட்டமன்ற தொகுதிகளில் இது அதிகமாக எண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கிறாங்க. இன்னும் பல டேட்டாவோட எடுத்து பார்க்குறப்ப இதே மாதிரியான எங்கெல்லாம் வாக்கு சதவீதத்தில் முரண்பாடுகள் இருக்கோ அங்கெல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வருது. ஹரியானாவில் இதே மாதிரி இங்கே 8% மாதிரி 10% டிஃப்ரென்ஸ் இருந்த தொகுதிகள்லாம் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 மாவட்டத்தில் இந்த மாதிரி பதிவு பண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இவங்க இறுதியாக வாக்குப்பதிவு அன்னைக்கு சொன்ன வாக்கு சதவீதத்துக்கும் அதற்கு பிறகு சொன்ன வாக்கு சதவீதத்துக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா, அது 10%க்கு மேலே இருக்குது. அந்த 10 மாவட்டத்தில் 44 சட்டமன்ற தொகுதி இருக்குது. அதில் 37 சட்டமன்ற தொகுதியை பாஜக வெற்றி பெறுது. இதே மாதிரியான வாக்கு டிஃபரன்ஸ் இல்லாத சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது 46 சட்டமன்ற தொகுதிகளில் வெறும் 11 இடம் தான் பாஜக வெற்றி பெறுது. குறிப்பாக சில இடங்களை அவங்க நேரடியாகவே சொல்கிறாங்க. அந்த ஹரியானாவுக்கு எக்ஸாம்பிளாக பஞ்சகுலா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் 10.52% இந்த வாக்கு சதவீத டிஃபரன்ஸ் இருக்குது. சார்கி சாத்ரி அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் 11.48% இந்த டிஃபரன்ஸ் இருக்குது. இந்த டிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் பெரிய அளவில் வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று பாஜக தோல்வி அடைஞ்சது. அங்கே பல கட்டங்களாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட எங்கேயுமே 1% மேலே இந்த வாக்கு வித்தியாசம் வரலை. ஆக பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எங்கெல்லாம் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்குதோ அங்கெல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறது ஹரியானாவில் அந்த 10 மாவட்டத்தில் தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த மகாராஷ்டிராவில் நடந்த இந்த தேர்தலில் தெள்ள தெளிவாக தெரியுது. கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா மாதிரியான ஒரு மிகப்பெரிய மாநிலத்தில் கிட்டத்தட்ட 8% வாக்குகளை அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது ஜனநாயகத்தின் மீது அடிப்படை நம்பிக்கையின்மையை மக்களுக்கு ஏற்படுத்திரும் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் விவாதங்களும் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு இன்னும் அவங்க முதலமைச்சர் கூட தேர்ந்தெடுக்கலை. ஆனால் தினந்தோறும் பல்வேறு தரவுகள் வந்து இந்த மகாராஷ்டிரா தேர்தல் குறித்து, தேர்தல் மோசடி குறித்து விவாதத்துக்கு வந்துகிட்டே இருக்கு. குறிப்பா இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த மற்ற எல்லா தேர்தலையும் விட மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நேரடியாக பல முறைகேடுகளாலேயே நிகழ்த்தப்பட்டிருக்கு. தேர்தல் தேதி தள்ளி வைக்கப்பட்டதுல இருந்து, வாக்காளர்கள் நீக்கப்பட்டதிலிருந்து, புதுசாக 45 லட்சம் வாக்காளர்கள் இணைக்கப்பட்டதிலிருந்து 8% வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டது வரைக்கும் இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தேர்தல் அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதாவுக்காகவே நடத்துனது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியுது. இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், சட்டமன்ற தேர்தலாக இருக்கலாம், இந்த பல இடங்களில் வந்து இந்தியா கூட்டணி தோல்வி அடைகிற பொழுதெல்லாம், இல்லை எதிர்க்கட்சிகள் தோல்வி அடைகிற பொழுதெல்லாம் இந்த இவிஎம் மீதான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது, வெற்றி பெறுகிற பொழுதெல்லாம் முன்வைக்கப்படுறதில்ல அப்படிங்கிறதையும் இவங்க பலரும் விவாதங்களில் முன்வைக்கிறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2019 நாடாளுமன்ற தேர்தலப்ப கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள பல மீனவ கிராமங்களில் வாக்குகள் வந்து இல்லை, பலரும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி அங்கே வந்து திமுக கூட்டணி congress வேட்பாளர் வெற்றி பெற்றார். வலுவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த தில்லுமுள்ளுகளெல்லாம் தாண்டியும் வெற்றி பெறுறாங்க அப்படிங்கிறதா இதில் உண்மையே தவிர, இதனால் அங்கெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் வெற்றி பெறலையா, அப்போ எப்படி நீங்கள் தேர்தல் மோசடின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது. நேரடியாக ஹரியானாவில் 10% வாக்குகள் கூடின தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறுது, மற்ற இடங்களில் தோல்வி அடையுது. உத்தரப்பிரதேசத்தில் வாக்கு வித்தியாசம் கம்மியாக இருக்கக்கூடிய இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுது. மகாராஷ்டிராவில் ஆரம்பத்திலிருந்தே தேர்தல் ஆணையம் ஒரு படுதலை பட்சமாக நடந்து போலி வாக்காளர் பதிவு குறித்து வழக்கு பதிவு பண்ணப்பட்ட பிறகு இவ்வளவும் நடந்த பிறகும் இந்த தேர்தல் குறித்து கேள்விகளை வந்து எழுப்புறது வந்து ஜனநாயக உரிமையாக இருக்குது எல்லாருக்கும். மக்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி இந்த கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு parakala prabhakar மாதிரியான பல ஆய்வாளர்கள், ஜனநாயக விரும்பிகள் சொல்கிறாங்க. இதுபோல் பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுண் அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.